ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஸ்லோகம். விசேஷமான ஸ்லோகம். எப்படி இருக்கு பாருங்க. அகம் உபரி சமஸ்த தேவதானாம் உபரி மமைஷ விபாதி வாசுதேவः தத் இஹ பரதரம் ந கிஞ்சித் அஸ்மாத் இதி வதசி இவ பதாவணி பிரணாதைஹ. அகம் உபரி சமஸ்த தேவதானாம் உபரி மமைஷ விபாதி வாசுதேவः தத் இஹ பரதரம் ந கிஞ்சித் அஸ்மாத் இதி வதசி இவ பதாவணி பிரணாதைஹ. அர்த்தம் பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பதாவணி பாதுகையே, அகம் உபரி மிக உயர்ந்த சக்தி வாய்ந்தவன் நான். உபரினா மேலே இருக்கிறவன் அர்த்தம், எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறோம். மிக உயர்ந்த சக்தி வாய்ந்தவன் நான். சமஸ்த தேவதானாம் உபரி எல்லா தேவர்களையும் எனது ஆளுமைக்கு கீழ் வைத்திருக்கிறேன். சமஸ்தனா எல்லா தேவதானாம் புரியுது உங்களுக்கு? சமஸ்த தேவதானாம் உபரி எல்லா தேவர்களையும் எனது ஆளுமைக்கு கீழ் வைத்திருக்கிறேன். மமைஷ வாசுதேவா விபாதி இந்த வாசுதேவனையும் தாங்குகிறேன் தாங்குகிறேன் நான். மமைஷ வாசுதேவா விபாதி இந்த வாசுதேவனை தாங்குகிறேன் நான். தத்து இஹ அஸ்மாத் பரதரம் ந கிஞ்சித்து இங்கு அவனை விட உயர்ந்த தத்துவம் வேறு எதுவும் இல்லை. அஸ்மாத் பரதரம் வாசுதேவனை விட உயர்ந்த தத்துவம் அப்படின்னு அர்த்தம். கிஞ்சித்னா வேறு ஏதும் இல்லை, ந கிஞ்சித் வேறு எதுவும் இல்லை. தத்திக அஸ்மாத் பரதரம் ந கிஞ்சித் இங்கு அவனை விட உயர்ந்த தத்துவம் வேறு எதுவும் இல்லை. இதி என்று பிரணாதைகி உமது நாதத்தினால் வதசி இவ உரைக்கிறீர் போலும். ஸோ பாதுகா பெருமாள் நடக்கிற போது சத்தம் போடுறது, அந்த ஓசை என்ன சொல்கிறதுன்னு கேட்டால் இதாக சொல்கிறது. நான் மிகவும் சக்தி வாய்ந்தவன், என்னுடைய ஆளுமைக்கு கீழ்தான் எல்லா தேவர்களும் இருக்கிறார்கள், வாசுதேவனை நான் தாங்குகிறேன், இந்த வாசுதேவனை விட உயர்ந்த தத்துவம் வேறு எதுவும் இல்லை என்று அந்த அந்த ஓசை சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு எழுதுகிறார் சுவாமி தேசிகன். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அகம் உபரி சமஸ்த தேவதானாம் உபரி மமைஷ விபாதி வாசுதேவः தத் இஹ பரதரம் ந கிஞ்சித் அஸ்மாத் இதி வதசி இவ பதாவணி பிரணாதைः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.